ஆமா, அமைதியா இருக்குடா. ஆம்பளை சொன்னா நல்லா இருக்காதுடா. அக்கா வந்திருக்கேன்டா. நான் எப்படிதான் பிறந்தேன் எப்படிதான் இருந்தேன்னு எனக்கே தெரியலையே. தானாவே வந்துட்டேனே.
மூணு வீட்டு போச்சு ஒமாச்சுட்டா வாடகை குடு ஓடி வாடி எனக்கு வேணும்.
நானா?
கண்ணை மூடி மூடி பத்தாது குடு குடு ஓடி வாடி எனக்கு வேணும். கண்ணை மூடி மூடி பத்தாது எனக்கு வேணும். மைமா ஏ மைமா இந்த மாமே உனக்கு தாமா ஆச்சு விட்டு பாருங்க. மாமா சூப்பராக ரெடி அருமா பார்த்துக்கிறான். ஐயோயோ ஐயோயோ என்னடா பாய்ங்களா, உன்னை பார்த்தா கேரளா தென்னை மரத்தை பார்க்குற மாதிரி இருக்குதா?
ஏன் என்ன
ஆமா, அங்கதான் இளநீர் பச்சு போச்சா இருக்கும்.
உடம்ப கட்ட முறிஞ்சுக்கும்.
சூப்பராகிற பின்னாடி பாரு பேராட்டம் மாதிரி இருக்குது. எவனா நாலஞ்சு பேர் உக்காந்து வந்துருவோம் இருக்குது.
ஏ வாய முடுறா.
அவள் அருமையாகிற நீ.
அந்த மாதிரிலாம் சொல்லாத.
ஆனா ஒண்ணு சூப்பரா இருக்குடா.
என்ன
என்னை தேடிங்கிறாங்க கவர்மெண்ட்டு, டெல்லி கவர்மெண்ட் என்னை வலை போட்டு தேடிங்குது.
ஏன் ஏன் எதனால
அதுக்கு தான் நான் இந்த ஊருக்கு ஓடியான்ட்டேன் நாடகம் ஆடுறதுக்கு.
என்ன விஷயம்?
என்ன விஷயம்? ஒன்று விஷயம் இல்லைம்மா, எல்லாம் சொன்னானுங்க.
ஆ ஆ
ஏண்டா பையா வீடு இல்லாத வீடு கட்டுறா வீடு கட்டுறான் நானுங்க.
டே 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 நீங்க எதுக்குடா கத்திங்கிறீங்க?
வீடு கட்டுறா ஏன்டா சும்மாக்கிற, ஏன்டா போய் வாடகை வீட்டுக்கிற, வீடு கட்டுறான் நானுங்க.
ஆ பொறமுக்குல இருக்க?
ஆமா வாடகை வீட்டுக்கிறமா.
ஓ
அவன் சொன்னான் வீடு கட்டுறா அப்படியா, முதல்ல சொந்த வீடு கட்டுறான்றான்.
சொந்தமா வீட்டை கட்டு.
நான் கட்டுவோம்பா, துட்டு இல்லைப்பா, நான் கவர்மெண்ட் லோன் போட்டு வாங்கிக்கிறேன்.
ஆ
நானும் லோனுக்குன்னு போட்டு அங்கங்கே வாங்கிட்டேன் துட்டு வாங்கிட்டு வீடு கட்டிட்டேன், பிரமாதமாக கட்டேன்.
ஆ அப்புறம்
மூணு அடிக்கு மாடி ஒரே நைட்டில் கட்டின மாதிரி எவனும் கட்ட முடியாது. ஒரே நைட்டில் கட்டினேன்.
என்னடா
நான் வீடு கட்டிட்டேன். டெல்லி கவர்மெண்ட் என்னை வலை போட்டு தேடிங்குது.
ஏன் என்ன அப்படி என்ன பண்ணிட்ட?
நான் கட்டினது எங்கே தெரியுமா?
எங்க?
ஹைவேஸ் ரோட்ல எதுவுமே கட்டிட்டேன், பைபாஸில்.
அட உங்க அம்மா தாலி அறக்கும்.
என்ன
பைபஸ் ரோட்ல போய் கட்டினா எவன் தான் தேட மாட்டான்.
ஏமா கவர்மெண்ட் இடம் எல்லாரும் சொன்னாங்க. ஆனால் நைட்டோ நைட்டாக கட்டிட்டேன். பாரு வண்டிலாம் பிளாக் ஆகி போச்சு. அவன் என்னை தேடிங்கிறான் ஓட்ட வச்சுட்டு.
ஆஹா,
என்ன பண்ணும்? அதுக்கு தான் நான் இங்கே ஓடியான்ட்டேன். நான்
ஏன் இந்த மாதிரி வேலைலாம் பாக்குற?
என்ன பண்ணுறது, இடம் இல்லை. நீ என்ன ஒரு காக்காணி இடம் தான் கூட, காக்காணி இடம் தான் கூட
புரியல. அதுல எப்படிடா நீ வீட்டை கட்டுவ?
எதுவும் காட்ட முடியாது. அது ஏற்கனவே கடைக்கால் போட்டிருக்கோம். சரி பரவாயில்ல இருக்கட்டும். ஏமா ஜிம்முக்கு கிம்முக்கு போறியா என்ன?
எனக்கு ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்கா ஃபீல் ஆகுது. இல்லையே
இல்லை அருணாட்டு மாதிரி இருக்கிற அப்படியா? அது கேட்குறேன்.
என்ன
நானும் ஜிம்முக்கெல்லாம் போகிறேன், எக்ஸசைஸ் பண்ணுறேன். இது மட்டும்தான் வருது.
என்ன வரணுன்ற தொடப்ப கட்ட சிவாய முடு.
எப்படி கும்முன்னு இருக்கிற ஆள் என்ன? சரி அதெல்லாம் போடுறேன்.
அதெல்லாம் யார் யாருக்கு வருமோ அவங்கவுங்களுக்கு தான் வரும்.
ஆ பரவாயில்ல பரவாயில்ல, கொடுத்து வச்சுங்க.
உனக்கு வரணும்னு அதான் உனக்கு வே வேண்டாம் டே என்னடா அங்க? ஓ பீசக்கை யூஸ் பண்ணுவோம் பார்க்குறியா?
அதான் கட்டி
அப்போ
தென்றலு
சக்காலிக்கு புள்ளி போய்த்து வேணும், தொல்லை போய்த்து வச்சுக்கிறாளுங்கம்மா.
பரவாயில்ல, சூப்பராக ஜவுரி முடி அருமையா இருக்குதுமா.
ஆமா, ஜவுரி முடியாது, எடுத்துக்கோ.
சூப்பராக வச்சுக்கிறேம்மா.
நான் எனக்கு தானே உனக்கு தொங்க தடவை, எனக்கு தொங்க தடவை.
இங்க ஜவுரி முடி பார்த்தனே,
டே கொட்டா பின்னாடி.
கதை கதைன்னு இருக்கான்.
ஆமா ஆமா, நீ யாரு முத?
ஆ
எதுக்கு என்ன யாரு? நான் எப்படி வந்தேன்?
நான் யாருன்னு இருக்கட்டும், நீ யாரு, நீ எப்படி வந்த, ஏது வந்தேன்னு எனக்கு தெரியும்.
எப்படி?
நீ யார் வயிற்றுல பிறந்தலாம் வரல, உன்னை படைச்சிருக்கிறாங்க.
ஆ என்னவா
ஆமா உள்ளத்தா
என்ன பண்ண?
சும்மா சிரிச்சு பார்த்தேன். அப்படியே லம்பாகிறவா.
இந்த குரூப்பே எல்லாம் பிஞ்சில பைத்து போய்க்குதுங்க.
ஆ பிஞ்சில போய்த்தா தான் வெம்பாது தெரியுமா? இல்லைன்னா வெம்பி போடும்.
வேணாண்டா, இப்படிலாம் பேசுனா பாக்குறியா, அப்புறமா உங்க மேல வச்சு செய்வேன்.
நான் வைக்காதவே செய்வேன். ஏ குங்கும பூவே கொஞ்சம் போறாவே, குங்கும பூவே கொஞ்சம் போறாவே, கண்ணன் உன்னை கண்டது என்று பொங்குது கண்ணாது.
கிட்ட ஜம்பம்மா வந்து வம்புகள் பண்ணாதே. லலலா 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 லலலா.
பறிக்க என்னாது? ஏ குங்கும பூவே கொஞ்சம் போறாவே, கொஞ்சம் போறாவே, கண்டது என்று பொங்குது கண்ணாடு.
ஓ
ஐயோ, நீ என்னம்மா திருவண்ணாமலை மலை மாரி இவ்வளோ குண்டாக்குற?
ஏ ரொம்ப
ஆனா பாய் கிரிவேலை இங்க சுத்தி வரலாமா? யாரும் திருவண்ணாமலை போவாதீங்க. கிரிவேலை சுத்த நாங்க வந்து சுத்துங்க.
என்ன? ஏ
அவ்வளோ ரவுண்டு. ஐயோ, பச்சம் பார்த்தானா என்ன கேட்டியோ?
ஆமா, என்னாடி இது, என்னாடி இது? சீ, அதுவா தானா சிரிக்குது, அதுவா ஒண்ணு பண்ணுது, என்னத்துல சேருமானே தெரியலையம்மா. ஏடா டே டாபரே,
எப்படியா நல்லா தான் டாபுன்ற
ஒன்ஸ் மோர் தேவடியான்றது ஒன்ஸ் மோர் உனக்கு. உங்க அப்பா எங்கடா? உங்க அப்பா வந்திருக்காரா? வரல. உங்க அப்பா வந்தாருன்னா உங்க அப்பா கிட்ட போய் சித்தி பார்த்தேன்னு சொல்ல.
குடும்பம் குளு குளுன்னு இருக்குண்டா.
வாய்டி அம்மா.
ஆ வாய் தானே பார்த்த.
ஏ ஆமா, என்ன படைச்சது யாரு?
உன்னை பார்த்துதா வராருமா?
ஆ
வந்தேன்னா பார்த்தீங்கன்னா பேந்துருவேன்.
ஏன் என்ன
ஏமா பாப்பா ஆனா பாய் சிரிக்கிறாங்க.
டேய் நீ சிரிச்சினா என் சூத்து வாயெல்லாம் பத்தி பாவி சிரிக்கிறாமா ஓட்ட பால் வச்சு.
டேய் டேய் டேய்
டேய் ஓடிட்டு போதுடா.
ஏய், நான் படைத்த பெண்ணே, உன்னை எதற்கு டேய் டேய்
ஆ ஆ இவர் பச்சாரு கோயக்கிட்ட பாட்டை கறி எல்லாம் போட்டு பறிச்சுட்டு வந்துக்கிறாரு.
சம்போ மகாதேவா.
ஆ சொம்போ சம்போ சம்போ சிவ சம்போ சம்போ. அவர் தான் நீ ஆடி கிடக்க வேண்டியதான், அவர் வாங்கி கிடக்க வேண்டியதான்.
பெண்ணே,
ஏன் ஏன் டாபர்?
ஆ தேவடியா
டேய் டேய்
சே
எனக்கு தெரியும் நீ என்ன கேட்கறன்னு.
ஆ ஆ புரித்தலையா?
அவர் கைத்துல என்னன்னு கேட்கறேன். எல்லாம் கோயித்தால.
டேய், போய் தலையாடாதே.
ஆமா கோயித்தால தான் சின்னதா இருக்கும்.
டேய், நன்றாக உற்றுப்பார்.
ஆமா அது எலுமிச்சம் பாயம், அது பிஞ்சு விட்டு ஒவ்வொன்றா துடுறது.
அதுவா?
பேசுபவர் பேச பிறந்தவர் பேசித்தானே ஆக வேண்டதாம்.
ஆ அதான பார்த்தா.
பெண்ணே,
ஆமா, என்ன படிச்சது அவரு.
ஆ
ஏய்
நீ தானே அவரு.
அவரா?
ஆ பீர்தான்.
பெண்ணே, உன்னை படைத்தவன் இந்த ராஜனாக.
ஆ
நீங்களா? சரி சரி.
எதற்காக உன்னை படைத்தேன் தெரியுமோ?
எழுந்துடுறேன், மேல எழுந்துடுறேன்.
ஏய் அட சும்மா தானே இது உக்காந்தேன்.
நான் உட்காந்து என்ன, நான் கூட சும்மா தான் கிடக்குறேன்.
என்ன அப்போ உக்காரு. இல்ல சும்மா விட மாட்டாங்க அந்த வீட்டுக்கு போனாலும்.
பெண்ணே,
இது வந்து இன்னொருத்தவங்க உட்காருதுடா. இன்னொரு பொருள் இன்னொரு பொருளை யூஸ் பண்ணக்கூடாது.
இப்படியா பார்த்துருந்தா பஸ்ஸில் கொடுத்தா இன்னொருத்தர் உக்காடுறாங்க, இறங்கி போக சொல்ல இன்னொருத்தர் உக்காரலையா? நம்ம பேசுற அவர் உக்காந்து போன உக்காராங்கிறாங்க.
இல்ல நான் கேக்குறேன், இன்னொருத்தன் பொண்டாட்டி இன்னொருத்தன் லவ் பண்றதா பயல.
எப்பவுமே நம்ம வீட்டு முருங்கா நல்லா இருக்காது, அது வீட்டு முருங்கா தான்.
இதெல்லாம் எப்படி கூடுவியோ?
நான் வந்தவையோ பாவம். நான் இதுக்கு நான் வெம்பாக்கம் போய் வர முடியும் என்னால.
சுவாமி ஏ
முன்னாடி தட்டுடா.
ஏன் இவன் மேல வைக்கணும்?
அப்ப கீ வைக்கிட்ட
மேல தயவு செய்து என் மேல எல்லாம் கை வைக்க வேணாம்னு சொல்லிடுங்க.
அப்ப நான் காலை வைக்கிட்டா?
காலை வைக்காதடா.
அப்ப நான் கையை வைக்க கூடாது, காலை வைக்க கூடாது. நான்
ஐயோ சுவாமி
போய் பயலே,
லூசாடா நீ? அந்த பொண்ணை சொன்னா நீ ஏன்டா அடிக்கிறா?
நான் படைத்தவன்.
நான் படிச்சவன், நீ படிச்சவன், நான் பார்த்தவன்.
ஆ பார்த்தவெல்லாம் இங்க வரக்கூடாது.
அப்போ
சாதிகாரா சாண்டாளா பெண்ணே,
ஆ
நான் தப்பா நான் கேட்கணுன்னு இது நேற்று நாடகத்து பண்ண ஸ்கிரீன் காட்டி வச்சு அதானே இது.
ஏன் டேய் டேய் டேய், இது கட்டினாங்க. என்னடி கேட்கலன்னு பார்த்தேன்.
காளியப்பா ஸ்கிரீன் கார்டு துணி தானே இது?
ஆ எது தொடப்பு கட்டி ஆடா ஆம்பளை லிப்ஸ்டிக்கு.
ஆ அவுத்து குத்துது அவுத்தா
பெண்ணே,
ஏங்க இது ஸ்க்ரீன் கட்டினது?
பேச பிறந்தவன்.
ஆ
என்னடா
இல்லை சலுங்கு ஜல் ஜல்னு காய்ச்சேன்னு பார்த்தேன்.
சாபத்தை கொடுத்து விடுவேன்.
ஆட ஏற்கனவே நாங்கள் சாப்பிட்டு வந்துட்டுங்க. ரெண்டு பேர் பீஸ் லெக் பீஸ் போட்டாங்க.
எங்க படுவாய் பயலே,
முட்டை வேற ரெண்டு. அவன் அவன் வேணாம் வேணான்னு சொல்றான், நான் மட்டும்
படுவாய் பயலே.
பிரியாணி.
ஆகட்டும் பெண்ணே, உன்னை எதற்காக படைத்தேன் தெரியுமா?
என்னை படைத்தது ஏன்? எதுக்கு?
என் மனதிலே வெறுத்த மனக்குறை,
என்ன மனக்குறை?
அந்த மனக்குறை போர்க்கத்தான் உன்னை படைத்திருக்கிறேன். புரியவில்லை? சூரியபுரி நாடு, சூரியவர்மன் இந்நாட்டு மன்னன் செய்யாத குற்றத்திற்காக கரும்புள்ளி செம்புள்ளி குட்டி கைது மேல் ஏற்றி விட்டான்.
நீங்க அப்ப நீங்க என்ன பண்ணுங்க?
அதெல்லாம் தப்பு அவர் சொல்றது. பெண்களை கற்பழிச்சாரு, கோயிலெல்லாம் கொள்ள அடிச்சாரு, அதுக்கு தான் அடிச்சு செத்துனாங்க.
இந்த சின்ன தப்பு பண்றதா இதுக்கு அடிக்கிறாங்க?
இது அதுக்கு மேலே தேவையா போல இருக்குது.
இதெல்லாம் ஒரு தப்பா?
இல்லை இல்லைம்மா
பெண்ணே,
ரேப்ன்றதா அது ஆக்சுவலி ஒரு நார்மல்.
அது
அது ஓ என்ன கருப்பைக்கிட்ட தொடப்பு கடை முறிஞ்சுக்கோ.
மனிதனாக பிறந்தால் ஆசை வாசங்கள் இருக்கத்தானே செய்ய.
ஆ
ஆமா
அப்படி இருக்க தருவாயில் அந்நாட்டு மன்னன் கரும்புள்ளி செம்புள்ளி கொட்டி கைது மேல் ஏற்றி விட்டார்.
யாரங்குழியா?
ஆ,
ஆமாங்க
அப்படி நீங்க அந்த அரண்மனை நீங்க என்ன வேலை செஞ்சிருந்தீங்க?
இந்நாட்டு தளபதியாக இருந்து
தளபதி எங்கன்னா சண்டைக்கு போனா தான் போவார், மீதி நேரில் உக்காந்து குடிச்சிங்க நடப்பார்.
ஆ
டாய் குடியார பயிலானான்.
ஆ
ஆகையால்
அதுவும் அவர் கைது மேலே ஏத்துனாங்க பாரு, பொட்டை கைது மேலே ஏற்றிட்டாங்க.
பொட்டை கட்டெல்லாம் சொல்லாதீங்க. ஏன்டா பொம்பளை கைதுன்னு சொல்லு, பொட்டை கைதுன்னா என்ன?
அது எவன் சொல்லிக்கிறான் பொம்பளை கைதுன்னா?
பொம்பளைன்னு சொல்லு.
கடா கைதா பொட்டை கைதா?
அது நம்ம கடா கைத பொட்டை கை பொட்டை காய்.
அப்ப ஆம்பளை கைதுன்னு அவனா சொல்லிக்கிறான்? நான் சொல்ல சொல்லலாம் பேசுறா.
சரி விடு.
பெண்ணே, ஆகையால் அந்த நாட்டை பழிக்கு பழி வாங்க வேண்டாம்.
என்ன பையங்க? கட்ட பையா இல்ல கோணி பையா?
சிமிட்டி பை
பெண்ணே, அவன் சொல்வது போல் நீ பேசுகிறான்.
அவன் கூட சேர்ந்துட்டு இப்படிதான் அவன் நானும்.
சரி, அவன் இல்லாமல் அவனுக்கு பொழுதுபோக்கே கிடையாது.
ஆ ஆமா அவன்
வருகிறதா?
என்னடா புள்ள
லூஸ்.
மறக்க மனம் இருந்தால் மறந்திருக்கலாம், இருப்பது ஒரு மனம்.
ஆ
என் நண்பனாகிவிட்டான், அவனை எதுவுமே செய்ய முடியாது நம்மளால்.
ஆமா அவனும் உங்களை மாதிரி ஒரு லூசு தானே.
மென்டல். நல்ல வேலை கீழான்னு சொல்லாது போட்டேன்.
மதிகட்டவளே
கீழே தான் இருக்குது. அப்புறம் எதுக்கு?
பெண்ணே, அந்த சூரியவரி நாட்டுக்கு செல்ல வேண்டாம், சூரியவர்மனை சந்திக்க வேண்டாம், பல அங்கு நடக்கும் நிகழ்ச்சிகளை என்னிடம் வந்து சொல்ல வேண்டாம்.
ஆ நானா? ஓஹோ நானு.
இதுதான் உன்னுடைய வேலை.
சரி சரி.
ஏன் தெரியுமா, அவர் இனிமே அந்த நாட்டுக்கு வந்து அடிச்சு மறுபடியும் தெத்துவாங்க.
ஆ கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால தான் அவர் நம்மளை அனுப்புறாரு.
ஓ
அது கூட ஏன் தெரியுமா, அந்த மந்திர கோள் இந்த எல்லையில் மட்டும்தான் வேலை செய்யும், அந்த எல்லையில் வேலை செய்யாது.
ஆ மந்திர
அதனால தான் நம்மளை போக சொல்றாரு.
எப்படி அந்த கோழியா படிச்சீங்க?
இதில் தான் உன்னை படிச்சது டவுன்லோட் கோல்ல உன்னை எந்த பற்றி பார்த்துக்கிறார் பேர்.
பாரா நீலாம் எப்படி பிறந்த?
வாயில நானா எங்க அம்மா கேட்டு சொல்றேன்.
ஆ நீலாம் ஆளுக்கு ஆள்ல பிறந்திருப்ப, நான் கோல்ல பிறந்திருக்கிறேன்.
ஆமா நீ.
PaperBoy பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ் பாரம்பரிய கலைகளான தெருக்கூத்து மற்றும் நாடகக் கலைகளை பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல செயல்பட்டு வர்றது தான் நம்ம PaperBoy YouTube Channel. எங்களுடைய இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்ய உங்கள் ஒவ்வொருவருடைய உதவியையும் நாடி நிற்கிறோம். இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.